ariyalur இல் அரசு சிமெண்ட் ஆலைக்கு நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு நிரந்தர வேலை வழங்க கோரி சுரங்கத்தை முற்றுகையிட்டனர். ariyalur அரசு சிமெண்ட் ஆலைக்காக ஆனந்தவாடி கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சுண்ணாம்புக்கல் சுரங்கத்தில் இருநூற்றி எழுபது ஏக்கரை நூற்றி அறுபத்தி ஓரு விவசாயிகளிடமிருந்து வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வழங்கப்படும் என கூறி கையகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஆனந்தவாடி கிராம மக்களுக்கு வேலை வழங்காத நிலையில் அவர்கள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து கடந்த ஜூன் மாதம் அரசு பேச்சுவார்த்தை நடத்தி அதில் தற்போது நிரந்தர வேலைக்கு பணியிடம் இல்லை என கூறி ஐம்பத்தி ஏழு விவசாய குடும்பத்தினருக்கு ஒப்பந்த வேலை வழங்கப்பட்டது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நாற்பது நிரந்தர பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாகவும் மேலும் நூற்றி முப்பது நிரந்தர பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் தெரிவித்த விவசாயிகள் நிலம் கொடுத்த ஐம்பத்தி ஏழு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அந்த வேலையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனை அரசு கண்டுகொள்ளாததால் இன்று ஆனந்தவாடியில் மக்கள் தங்கள் கிராமத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பெண்கள்லாம் முன்னாடி வாங்க, நான் முன்னாடி நிக்கிறேன். யாராவது யாராவது பெண்கள்ல யாராவது பேசுறீங்களா?
வேலை கொடு, வேலை கொடு, நிலம் கொடுத்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, மண்ணின் மைந்தர்களுக்கு முன்னூறு. எங்கள் வளத்தை கொள்ளையடிப்பது ஒரு ஏக்கரில் அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, பங்கு கொடு, பங்கு கொடு, நிலம் கொடுத்த எங்களுக்கு பங்கு கொடு, பங்கு கொடு, பங்கு கொடு, நிலம் கொடுத்த எங்களுக்கு பங்கு கொடு.
படி நீங்க எதை செஞ்சாலும் நாங்க அதை எதிர்கொள்றோம். நாங்க சட்டத்தை மதிப்போம், முதல்ல சொல்லிடுறோம்.
இல்ல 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 கரெக்ட்.
ஆனால் நீங்க சட்டத்தை மீறினீங்கன்னா நாங்க வந்து அதுக்கெல்லாம் நாங்க வந்து பணிஞ்சு போக முடியாது.
இல்ல, நாங்க எப்பயுமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் செய்வோம்.
அப்படி எங்களுக்கு வேற வழி யாரு கையில தான் இருக்குங்கய்யா? கையில இருக்கிறவங்க ஏன் தரல? ஏன் பண்ணல? ஐயா முப்பத்தேழு வருஷம் நாட்டுல இந்த அரசு இந்த அரசா அது எப்படி அது நாற்பது பேருக்கு பணம் வாங்கிட்டு போட்டது உண்மையா இல்லையா? அது எப்படி பணம் வாங்கிட்டு போலாம்? இந்த நிலத்தை வாங்கும் போது நாங்க வந்து வேலை கொடுக்குறோம்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு நாற்பது பேருக்கிட்ட பணம் எழுதி கொடுப்பீங்களா?
வந்து நீங்க திருப்பி திருப்பி யார் எழுதி கொடுக்கறது?
எழுதி கொடுப்பீங்களா? நீங்க நல்லபடியா நடக்கிறது தான் நீங்க சொல்றீங்க. இல்ல இல்ல திருமேனி ஐயா உங்க பதவியை போட்டு இந்த இடத்துல எழுதி கொடுங்க சொல்றேன், என் பேச்ச கேளுங்க, இத்தனாம் தேதிக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
பப்ளிக்கு ஒவ்வொருத்தருக்கும் நல்ல ஒவ்வொருத்தருக்கும் நல்லது நடக்கணும் சார். ஒவ்வொரு இல்ல
இல்லாட்டினா இந்த அரசாங்கத்தை நான் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவேன்.